பொன்னான நன்மைகள் தரும் பொன்னாங்கண்ணி கீரைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கீரைகளுக்கெல்லாம் ராஜா என்று சொல்லப்படுவது தான் இந்த பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிக அளவில் வந்து இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, பரஸ்பரஸ், கல்சியம், மற்றது வைட்டமின், மற்றது பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் பி, தாதுக்கள் போன்ற வளமான அளவில் வந்து இருக்கிறது. பாசி பருப்புடன் சேர்த்து இந்த கீரையை சாப்பிட்டு வந்தாலே சரும பொலிவு கிடைக்கும். சருமத்தில் வந்து சுருக்கங்கள் ஏற்படுவதை வந்து தடுக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை வந்து பார்த்தீங்கன்னா வாரம் இரண்டு முறை சமைச்சு சாப்பிட்டு வந்தாலே இதயம் மற்றது மூளை புத்துணர்வு வந்து பெறுகிறதாம். இந்த கீரையில் உள்ள சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கவும் உடல் எடையை வந்து கூட்டவும் இந்த ஒரு கீரை வந்து பயன்படுகிறதா. எடை குறைவாக இருப்பவர்களுக்கு வந்து பொன்னாங்கண்ணி இலையை வந்து துவரம் பருப்புடன் நெய் சேர்த்து பிசைந்து வந்து சாப்பிட்டால் வந்து உடல் எடை வந்து ஆரோக்கியமாக அதிகரிக்கும். அதே சமயம் உடல் வந்து பருமனாக இருப்பவர்கள் இந்த கீரையில உப்பு மற்றது மிளகு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டாலே உடல் எடை வந்து குறைக்க வந்து உதவும்னு சொல்லப்படுகிறது. சிறுநீர் எரிச்சல் நீங்கவும் சிறுநீரகம் நன்கு வந்து செயல்படவும் பொன்னாங்கண்ணியை வந்து அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்ளலாம். பொன்னாங்கண்ணி கீரையை வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கி அதனுடன் வந்து பாசிப்பருப்பும் சின்ன வெங்காயம், சீரகம், பூண்டு, மிளகு தூள் இதெல்லாம் வந்து சேர்த்து வேக வச்சுட்டு மசியல் செய்து வந்து சாப்பிட்டு வந்தாலே உடல்ல வந்து இரத்த விருத்தி மற்றது வந்து தூய்மை அடையும்னு சொல்லப்படுகிறது. பொன்னாங்கண்ணி கீரையில கால்சியம் சத்து வந்து அதிகம் இருக்கிறது. அதனால் தான் எலும்புகள் மற்றது பற்களுக்கு வலிமை வந்து கிடைக்கிறது. நாள்பட்ட இருமலால் அவதிப்படுபவர்கள் காச நோய்களுக்கு இந்த கீரை வந்து கண்கண்ட மருந்தாம். இருபத்தேழு நாட்கள் தொடர்ந்து இந்த கீரையை சாப்பிட்டு வந்தால் அதாவது விரைவில் வந்து குணம் தெரியுமாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.